எல்லாருக்கும் நமஸ்காரம். ஆக்சுவலி நிறைய விஷயம் சொல்லணும் அப்படிங்கிறச்சு என்னத்தை எப்படி என்ன எக்ஸ்பிரஸ் பண்ணுறதுன்னு தெரியாம ஒரு மைண்ட் பிளாங்க் ஆயிடும். அந்த ஃபீலிங் தான் நான் இப்போ எக்ஸ்பீரியன்ஸ் பண்றேன். ஏன்னா அஹ் விஷ்ணு சார் இப்போதான் சொன்னாரு ஒரு இன்டர்வியூல, சிவனே வந்து என்ன இந்த இது நீ அஹ், இந்த சினிமா பண்ணணும் அப்படின்னு அவர் என்னை சூஸ் பண்ணார் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொன்னார். அதுதான் என்னோட லைஃபோட ஸ்டோரியே, அதுதான் என்னோட லைஃப். நான் எ- எப்படிலாம் நான் ஒரு சின்ன பொண்ணா இருக்கிறச்சே சினிமால வரணும்னு ஒரு ஆசை இருந்தது. அது எப்படி நான் சினிமால வருவேன், யார் என்ன லான்ச் பண்ணுவாங்க, எந்த படம் பண்ணணும், எது கரெக்டான டைரக்டர், எது கரெக்டான லான்ச் ஆக்டர், எதுவுமே தெரியல. அப்படியே வந்தவ தான் நான். பூல் और காண்டேன்னு ஒரு படம் ஹிந்தியில வந்தது. அது நிறைய பேர் கேட்பாங்க, உனக்கு லான்ச்னா எப்படி வேணும் அப்படிம்பாங்க. யஷ் சோப்ரா, சுபாஷ் கய் அந்த மாதிரி பேர் அந்த டயத்துல ரொம்ப ஃபேமஸா இருந்தாங்க. அந்த மாதிரி லான்ச் வேணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. எனக்கு அந்த ஆசைலாம் ஒண்ணுமே இல்லை. என்னோட ஒரே ஆசை என்னன்னா, நான் என்னோட பேரை என்னோட ஃபேஸை சினிமால பார்க்கணும், தியேட்டர்ல பார்க்கணும், ஸ்கிரீன்ல பார்க்கணும் அப்படின்னு ஒரு ஆசையில யாரு ஃபோன் பண்ணி நீங்க என் படத்துல ஆக்ட் பண்றீங்க அப்படின்னு சொன்னோடனே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்தவதான். அது ஏ கிரேட் ஃபில்மா, பி கிரேட் ஃபில்மா, இல்ல நல்ல ரோலா, இது சரியான ரோல் இல்லையா, நல்ல எதுவுமே கேட்காம நான் வந்தவதான் நான். அதே மாதிரி இவ்வளவு வருஷத்துக்கு அப்புறமும் இன்னியும் இந்த ஸ்டோரியில எனக்கு என்ன கான்ட்ரிபியூஷன், நான் என்ன ரோல் பண்றேன், இவ்வளோ ஃபிஃப்டி ஆர்டிஸ்ட் இருக்கிற படத்துல எனக்கு என்ன ரோல் இருக்கும் அப்படின்னு நான் எதுவுமே கேட்காம அந்த காலுக்கு எஸ் சொல்லிட்டு வந்தவ தான். And that's what we are seeing today. Feeling so proud to be a part of this mega mega cinematic experience. இந்த சவுண்ட்ல, இந்த ட்ரெய்லர், இந்த இந்த இன்னைக்கு நம்ம பார்த்த காட்சி, அதை பார்த்தோன்னே I felt so proud and I felt, oh, இன்னொரு வாட்டி நான் எஸ் சொன்னது கரெக்டா தான் சொல்லியிருக்கேன். நிறைய எஸ் சொல்லியிருக்கேன். அந்த சினிமா பார்த்த அப்புறம் தோணும், ஐயோ சொல்லியிருக்க கூடாதோ இந்த படம். பட் அந்த மாதிரி நான் யோசிச்சதே இல்லை. என்னோட நீங்க ரோஜா பத்தி பேசினாலும் சரி, யோதா பத்தி பேசினாலும் சரி, பூல் और காண்டி பத்தி பேசினாலும் சரி, எந்த ப அழகன் பத்தி பேசினாலும் சரி, நான் யாரோட ஒர்க் பண்றேன்னு தெரியாமையே ஒர்க் பண்ணி தான் இது வரைக்கும் வந்திருக்கேன். அதே மாதிரி I'm very proud to be a part of this fantastic team. நான் செட்டில் வந்த உடனே மோகன் பாபு சார் என்ன கேட்டார், ஏன் நீ என்னோட அப்போ நைன்டிஸ்ல நான் உனக்கு ரெண்டு ஆஃபர் அமிச்சேன், ஏன் என்னோட நீ ஒர்க் பண்ணல? நான் சொன்னேன், எனக்கு தெரியவே தெரியாது sir, maybe I was busy அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளவு வருஷத்துக்கு அப்புறம் நான் இண்டஸ்ட்ரியிலே எக்ஸிட் பண்ணி திருப்பி வந்து இந்த படத்துல அவரோட எனக்கு ஒர்க் பண்ண ஒரு சான்ஸ் கிடைச்சது அவரோட சினிமால. He can never tell me that ஏன் என்னோட படத்துல ஒர்க் பண்ணல அப்படின்னு இன்னுமே கேட்க முடியாது. அந்த சான்ஸ் எனக்கு கிடைச்சது. மோகன்லால் சாரோட தேர்ட்டி ஃபைவ் தேர்ட்டி இயர்ஸ்க்கு அப்புறம் ஆஹ் இந்த படத்துல ரீயூனியன் ஆயிருக்கு. ஸோ ஸ்க்ரீன் ஸ்பேஸ் ஷேர் பண்ணாட்டாலும் அதே சினிமாவில் நம்ம சேர்ந்து வந்திருக்கோம். அவர் பேருக்கு அப்புறம் என்னோட பேரும் வரும். So I feel very very nostalgic. அதே சென்டிமெண்ட் தான் அக்ஷய்குமாரை பார்த்த உடனே I feel like that. அக்ஷயோட நான் நிறைய சினிமா பண்ணியிருக்கேன், டான்ஸ் ஆடிருக்கேன். So again to be in the same same thing, it feels wonderful. Most importantly, I came to know many good people on the set, and especially Vishnu sir, the, um, who is the producer, who is the uh, story writer, and most importantly, he's Kannappa, and he's truly a Kannappa. I'm very, very thankful, very grateful. Um, Vishnu, I'm very grateful to the director, sir. He's amazing. He's a very silent, quiet man. Usually you hear director shout, but he's always been quiet. He's truly the man behind the scenes, and he has created this lovely, lovely visual. So thank you for making me a part of this. I made many friends, starting with Sampath sir. He's always in touch with me and everyone else. So uh, um, I'm a very proud participant of this wonderful movie experience. So நான் என்ன நம்புறேன்னா, நீங்க இதை என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. அதே மாதிரி ஆசைப்படுறேன் that the audience loves it and welcomes it and shows it the same love that I have always received from all of you. Thank you so much.
Thank you Madhubala ma'am. அடுத்தபடியாக நான் சொன்ன மாதிரி ஹீரோ பில்லர் சொல்லிட்டே போலாம், முகேஷ் குமார் சிங் அவர்களை பேச அழைக்கிறேன், டைரக்டர் ஆஃப் the film. ஏன்னா அந்த விஷுவல் பார்க்கும்போதே தெரியுது சார், நியூசிலாந்துல இவ்வளோ ஸ்டார் காஸ்ட்ல நீங்க பண்ணது வந்து மிகப்பெரிய சேலஞ்சிங்கா இருந்திருக்கும், எக்ஸ்பீரியன்ஸா இருந்திருக்கும். ப்ளீஸ் ஒரு சில வார்த்தைகள்.
Tamil Nadu is a sacred land where so many Tirthasthals and so many temples are here. And I'm happy to back again here in front of you with our devotional tribute to Lord Shiva, Kannappa. I welcome all of you on behalf of our producer, respected Mohan Babu sir, legendary actor, producer, Padma Shri. And I thank you all of you for taking time and come here. Kannappa, it's a journey, it's an experience, and it's a life learning lesson, not only for me, but for all of us, I think. We encountered so many obstacles. Every movie encounters, it's not unusual for Kannappa. Every movie have its own problems, but I think it's only Lord Shiva who is steering and guiding us. And here we are, almost movie is complete, and we are about to release. And, uh, we are having, uh, <laughs> so many sleepless nights that how you are going to react. But one thing I can say that we all have made this movie with the purest of heart and the best of our ability and the best of our effort. Now it's in your hand that how you are going to judge it. I rest everything on Lord Shiva, and, uh, thank you everybody. Thank you.
Check. Thank you, sir. So now it is going to be the one and only, the face, the man behind Kannappa. அவர் பத்தி நிறைய விஷயங்கள் இவர் ரிசர்ச் பண்ணி எடுத்திருக்காரு. இந்த படத்துக்காக இவர் போட்ட எஃபர்ட் வந்து it's not one or two percent, it's definitely more than hundred percent அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த டெடிகேஷன் அண்ட் இந்த பேஷன் வந்து கண்டிப்பா அவரோட அப்பா மோகன் பாபு அவர்கள் கிட்ட இருந்து வந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பா he has given the life Kannappa. கண்ணப்பாக்கு ஒரு மறு உயிர் கொடுத்திருக்காரு இந்த படம் மூலியமா அப்படின்னு நான் சொல்ல விரும்புறேன். Yes, he's not just an actor, a visionary producer, educationist and martial arts கத்துட்டு இருக்காரு அண்ட் ஸ்டண்ட் கோரியோகிராஃபரா இருந்திருக்காரு லாஸ் ஏஞ்சல்ஸ்ல. ஸோ உங்களை பத்தி நிறைய விஷயங்கள் இருக்கு சார், பேசிட்டே போனா இன்னைக்கு நாள் தீராதுன்னு நினைக்கிறேன். So thank you so much for giving Kannappa to this generation. So I would like to welcome Vishnu Manchu Garu to the stage to speak, share some words with the press. Thank you.
Fifty percent கிடையாது. ஆஹ் எல்லாருக்கும் வணக்கம். மீடியாவில் இருந்து எல்லாருமே இன்னைக்கு வந்து எங்கள் ப்ரெஸ் மீட்க்கு அட்டென்ட் பண்ணவங்களுக்கு பேர் பேராக ரொம்ப நன்றி. நான் பேசுகிறது எப்படி கியூஎன்ஏல பேசுகிறேன். எனக்கு மதுபாலா மேடம்க்கு கொடுத்த பேமெண்ட் ஒன்லி டூ தேர்ட்டி வரைக்கும் தான். அவங்களுக்கு ஃபோர் ஃபோர் தேர்ட்டிக்கு மதுகாருக்கு ஃப்ளைட் இருக்குது. So she has to leave. We'll start Q and A. உங்களுக்கு எதுனா கொஸ்டின் இருந்தால் ஃபஸ்ட்டு ம மதுஜியை கேட்டுட்டு அப்புறம் நான் இங்கே தான் இருக்க போகிறேன். So I answer all your questions. Thank you.